Welcome viewers, welcome to our channel. Thiruvarur மாவட்டம் வலங்கைமான் அருகில் மணக்கால். மணக்கால் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆவூர், கோவிந்தகுடி, ஊத்துக்காடு அதுக்குள்ளே வருங்க. அந்த மணக்கால் திருக்கருக்காவூர் பக்கம் வரும். இந்த பக்கம் போனால் பட்டீஸ்வரம், ஆவூர், கோவிந்தகுடி போய் போகணும் மணக்கால். இல்லை Chandrasekarapuram, வலங்கைமான் Chandrasekarapuram வந்து வரலாங்க. இங்கே ஒரு விவசாய நிலம் வந்து ஒரு 2 ஏக்கர் விற்பனைக்கு இருக்குது. போரோடு இருக்குங்க. இது அந்த லேண்டு. நடுவில் பாதை கொடுத்துருப்பாங்க. இதில் ரைட் சைடு உள்ள லேண்டு தான். லெஃப்ட் சைடு இந்த டவர் தெரியுதுங்களா, அதுக்கிட்ட போர் இருக்குது. அந்த 2 ஏக்கருக்கான போர் அங்கே தனியாக இருக்குது. போரும் அந்த இடமும் சேர்த்து கொடுத்துருவாங்க. 2 ஏக்கர் இருக்குங்க. ஃப்ரீ கரண்ட்டு தான் அது. ஒரு கும்பகோணத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 25-28 கிலோமீட்டர் வருங்க மணக்கால். ஆவூர் கோவிந்தகுடின்னு பக்கம் வரும். 10-12 கிலோமீட்டர் வரும். ஆவூர், கோவிந்தகுடி, ஊத்துக்காடு, மணக்கால் வரும். இது வலங்கைமான் தாலுக்காவில் வருங்க. இது மொத்தம் 2 ஏக்கர் இருக்குது. அது போரோடு வரும். குழி 5000 ரூபாய் சொன்னாங்க. பெர் குழி வந்து 5000. ஏக்கர் வந்து 15 லட்ச ரூபாய் வருதுங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you. Thank you for வாட்சிங்.